நிழல் வாசனை, சிந்தனைக்கும் சஸ்பென்ஸுக்கும் இடையே ஓர் அழகிய பயணம். பல ஆண்டுகளுக்கு முன்பு சிந்து மாளிகை என்ற பேரரசு இருந்தது. அந்த நாட்டை ராஜா வீரசேனன் என்ற ஞானமும் நியாயமும் நிறைந்த அரசர் ஆட்சி செய்தார். அவருக்கு துணையாக அறிவும் பார்வையும் கூடிய ராணி தேவயானி இருந்தார். அரண்மனையில் முக்கியமான நபர்கள் அமைச்சர் குலாதேவன், பழைய அனுபவமிக்க அமைச்சர் ராகவி, ராணியின் நம்பிக்கைக்குரிய மந்திரி, ஆனால் ரகசியமாக பலர் மீது பயம் ஏற்படுத்துபவர். வீரமணி, அரண்மனையின் காவல் தலைவர், நேர்மையும் தைரியமும் நிறைந்தவர். உமாபதி, வயதான அறிவாளி, ராஜாவுக்கு பழைய தோழர், அன்புடன் ஆலோசனை தருபவர். ஒரு இரவில் ராஜாவும் ராணியும் ரகசிய செய்தி ஒன்றைப் பெறுகிறார்கள். ஒருவன் அல்லது ஒருத்தி மாளிகையை கைப்பற்ற ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த தகவலை கேட்டதும் ராணி சிந்தித்து ஒரு திட்டம் சொல்கிறாள். நாம் ஒரு பொற்கொளிகை முத்திரையை உருவாக்குவோம். அதில் ஒரு ரகசிய வாசனை உண்டு. அந்த வாசனை 3 நாட்கள் உடலில் இருக்கும். யாராவது அதை திருட முயற்சித்தால் வாசனையால் அவரை அடையாளம் காண முடியும். அடுத்த நாள் காலை அந்த முத்திரை காணப்படவில்லை. ராஜா அமைதியாக இருந்தார். ராணி எந்த யாரிடம் அந்த வாசனை இருக்கிறது என்று தேட ஆரம்பித்தார். வீரமணி காவல் தலைவர் சந்தேகத்திற்கு வருகிறார். ஆனால் விசாரணையில் அவர் பாதுகாப்புக்காகவே அறைக்குள் சென்றதாக நிரூபிக்கிறார். அப்போது உமாபதி மெதுவாக கூறுகிறார், வாசனை மட்டும் போதாது. மனிதர்களின் பார்வை, பேச்சு, நடத்தை இவை எல்லாம் உண்மையே சொல்கின்றன. 3 நாட்கள் கழித்து மாளிகையின் பெரிய மண்டபத்தில் அனைவரும் கூடியிருந்தனர். ராஜா உரைத்தார், யாரிடம் முத்திரை இருக்கிறதோ தயங்காமல் சொல்லுங்கள். உண்மையை சொல்வது தப்பில்லை. நாங்கள் அதை மதிக்கிறோம். அப்போது அமைச்சர் குலாதேவன் முன்னே வந்து சொல்கிறார், மன்னிக்கவும், அது என்னிடம் இருக்கிறது. நான் தான் எடுத்தேன். என் புத்திக்காக பரிசாக எடுத்தேன். யாரும் எனக்கு உதவவில்லை. ராணி அவனை பார்த்தவுடன் சற்று சிரித்துவிட்டு சொல்கிறாள், உங்கள் உடையிலே வாசனை இருக்கிறது குலாதேவா. அது எங்கள் ரகசிய வாசனை. நீங்கள் தான் எங்கள் அறைக்குள் நுழைந்தவர். அதே நேரத்தில் ராகவியின் பட்டு துணியிலும் அந்த வாசனை இருந்தது. நீங்கள் இருவரும் சேர்ந்து இந்த சூழ்ச்சியை செய்தீர்கள். ஆனால் உங்கள் செயலில் வெட்டுப்பாடில்லை. வாசனைதான் உங்கள் நிழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அவர்கள் இருவரும் கைது செய்யப்படுகிறார்கள். மற்ற அமைச்சர்கள் எல்லோரும் ஆச்சரியத்தில் மௌனமாக இருந்தனர். ராஜா சொல்கிறார், தலைமை என்பது அதிகாரம் அல்ல, அது சத்தியத்தின் மீது நம்பிக்கை. அதை இழந்தால் எதையும் இழந்தது போன்றது. ராணி தேவியானி அமைதியாக கூறுகிறார், நம்முடைய செயல்கள் நம்மை வெளிச்சத்தில் கொண்டு வரும். நிழலோ வாசனையோ காலமோ யாரையும் மறைத்து வைக்க முடியாது. உமாபதி முடிவில் மெதுவாக சொல்கிறார், உண்மை என்றதும் வெளிப்படுகிறது. நம்முடைய நெஞ்சம் உண்மையாக இருந்தால் நம்மை யாராலும் குழப்ப முடியாது.